அடுத்து எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பான செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. ஐநா பிரேரணையின் வீரியத்தை அரசு பேரம் பேசி குறைக்க முயற்சி, தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் விசனம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நாளைய தினம் சமர்ப்பிக்கப்படவிருக்கும் புதிய பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு வாக்கெடுப்பை கோர மாட்டோம் என கூறி அந்த பிரேரணையின் உள்ளடக்கத்தை வலுவிழக்கச் செய்து அதன் வீரியத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் இப்போது இலங்கை அரசாங்கம் முற்பட்டிருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் கடந்த எட்டாம் தேதி ஜனவரி ஆரம்பமான நிலையில் இப்போது இணை அனுசரணை நாடுகள் முன்வைக்கின்ற பிரேரணை நாளைய தினம் சமர்ப்பிக்கப்படவிருக்கிறது. இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் கடந்த காலங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஒப்பிடுகையில் இம்முறை சமர்ப்பிக்கப்படவுள்ள பிரேரணை பெரிதும் வலுவானதாக அமையவில்லை. இவ்வாறான ஒரு பின்னணியில் இது பற்றி கருத்துரைத்த சுமந்திரன், ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நாளைய தினம் சமர்ப்பிக்கப்படவிருக்கும் புதிய பிரேரணை நிறைவேற்றுவதற்கு வாக்கெடுப்பை கோர மாட்டோம் என கூறி அந்த பிரேரணையின் உள்ளடக்கத்தை வலுவிழக்கச் செய்து அதன் வீரியத்தை குறைப்பதற்கு இலங்கை அரசாங்கம் முற்பட்டிருப்பதாக விசனம் வெளியிட்டார். எனவே அத்தோடு பிரேரணையில் சொற்களில் மாற்றம் செய்யப்பட்டிருப்பினும் அதன் உள்ளடக்கம் மாற்றப்படவில்லை என இணை அனுசரணை நாடுகள் கூறினாலும் அதனை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி முக்கியமாக இருக்கிறது. எனவே எவ்வாறாயினும் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியது அவசியம் என்றும் அதனூடாகவே பேரவையினதும் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானி அலுவலகத்தினதும் இலங்கை மீதான கண்காணிப்பை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்றும் சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருப்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தொடர்பான செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஐநா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய இந்த கூட்டத்தோடு இலங்கை தொடர்பான இணை அனுசரணை நாடுகளுடைய பிரேரணை வருகிறது. ஆனால் தமிழ் அரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தெரிவிக்கின்ற கருத்தின்படி அது இந்த கடந்த முறைகளை விடவும் அவ்வளவு வலுவானதாக இல்லை என்பதாகத்தான் அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார்.